மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல டெய்லி 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உலக கலைகள்ல உயிர் கலையாம் யோகா உடலையும் உயிரையும் நேர்கோட்டுல ஓட செய்யற ஒரு அறிவியல் கலை. அப்படிப்பட்ட கலையை எவ்வளவு ஈஸியா நம்மளோட இந்த செக்மெண்ட்ல சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூளைக்கான வந்து முத்ரா. அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இந்த பகுதியில் மூளைக்கான வந்து ஒரு முத்திரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து நீங்கள் உட்கார்றது வந்து எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். நாற்காலியில் உட்காந்துருக்கலாம், இல்லை தலை விரிப்பில் உட்காந்துக்கலாம், இல்லைன்னா நின்றுட்டு செய்யலாம், உட்காந்து செய்யலாம், எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது இந்த 5 விரல்களை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஆள்காட்டி விரலை எடுத்து இந்த நடுவிரல் மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். அதாவது இந்த மாதிரி கிராஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த மோதிர விரலையும் கட்டை விரலையும் வந்து நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு சுண்டு விரல் மட்டும் நம்ம நீட்டி வைக்க போகிறோம். அதை என்ன செய்யணும் வந்து சொல்கிறேன். இந்த முத்ராவே வந்து நம்ம 2 விதமாக செய்யலாம். அதுவும் வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இப்படி வச்சிடலாம். 2 கையிலுமே வந்து வச்சுக்கணும். மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சுண்டு விரலை எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை விரலுக்கு கீழே வந்து இப்படி படுற மாதிரி வந்து இப்படி வைக்கணும். இதுலேயே வந்து படுற மாதிரி வந்து வைக்கணும். இதில் வந்து ஒரு சில வினாடிகள் வந்து அப்படியே இருக்கலாம். அப்படியே எடுத்து நீங்கள் மடி மேலே வச்சுக்கலாம். நீங்கள் இந்த கிராஸ் பண்ணதை வந்து நல்லா வந்து இப்படி நீட்டி வைக்கணும். இப்படி இந்த மாதிரி வளைச்சியோ அந்த மாதிரி வைக்காமல் நல்லா நீட்டி வச்சுட்டு மடி மேலே வந்து இப்படி வச்சுக்கலாம். முதல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இதிலே சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஒரு விதம். இது அப்படியே இந்த சுண்டு விரலை வந்து அப்படியே இது மேலே வச்சுட்டு இருக்கிறது. இன்னொரு விதம் என்ன அப்படின்னா, இந்த சுண்டு விரலை இப்படி எடுத்து எடுத்து வந்து நம்ம அப்படியே வைக்க போகிறோம். ஒரு 10 முறை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 10 முறையை செய்யலாம். இல்லைன்னா உங்களுக்கு தொடர்ந்து எவ்வளோ நேரம் செய்ய முடியுமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டே வரலாம். ஒரு செட்டு செட்டாக இப்போ எப்படியுமே ஒரு ஆசனாஸ் வந்து ஒரு 10 ஒரு 15 முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு செட்டு பண்ணுவோம். அதை மாதிரி வந்து இதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுமாதிரி வச்சுட்டு மோதிர விரலையும் வந்து இதில் சேர்த்து வைக்க போகிறோம். சுண்டு விரலை மட்டும் இது மேலே வந்து இப்படி எடுத்து எடுத்து வந்து நம்ம வைக்க போகிறோம்.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை கண்டிப்பாக வந்து நம்ம அப்படி வச்சிருந்தோம் இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம ஒரு 10 நிமிடம் வந்து வச்சே ஆக்கணும். வாரத்தில் வந்து ஒரு 2 முறை 3 முறை வந்து செஞ்சுட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டெய்லியுமே வந்து செஞ்சுட்டு இருக்கலாம். இந்த முத்திரையை வந்து செய்கிறது வந்து ரொம்பவே சுலபம் தான். முத்திரைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இதில் வந்து மூளையில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி நம்ம கைகளில் வந்து ஐம்பெரும் பூதங்கள்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால வந்து ஒவ்வொரு இதுவும் அந்த ஒவ்வொரு நர்வ்ஸும் வந்து நம்ம எண்ட் ஆகிற இடத்துல நம்ம டச் பண்ணும் போது பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு ஆர்கன்ஸும் வந்துமே நல்லா இதாகும். அந்த நாடிகள் முழுக்குமே வந்து நல்லா ஆக்சிஜன் போகும், நல்லா பிளட் சர்க்குலேஷன்ஸ் போகும், இந்த மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரியே வந்து நம்ம அந்த ஒரு சில முத்திரைகள் செய்யும் போது இந்த முத்திரையை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூளை பகுதிக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வலது பக்கம் மூளை இடது பக்கம் மூளை சொல்லுவாங்க, ரைட் ஹெமிஸ்பியர் லெஃப்ட் ஹெமிஸ்பியர் சொல்லுவாங்க. அது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்காக வந்து நம்ம இந்த முத்திரையை செய்கிறோம். இது கண்டிப்பாக வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து செஞ்சே ஆகணும். இது மாதிரி வந்து நம்ம ஒரு ஏன்னா வந்து ஒரு 2 நிமிஷம்லாம் செஞ்சிங்கன்னா அந்த முழுமையான பலன்கள் வந்து கிடைக்காது. அதனால் ஒரு 10 நிமிடங்கள் வந்து வச்சுருக்கலாம். நீங்கள் வந்து தொலைக்காட்சிகள் வந்து பார்க்கும் போதோ இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ட்ராவல் பண்ணும் போதோ வந்து நீங்கள் மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 10 நிமிடங்கள் போகிறதே வந்து தெரியாது. 10 நிமிஷம்னு சொல்லும் போது அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து யாருனாலும் பண்ணலாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு யார் வேணாலுமே இது வந்து பண்ணலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு பல வகையான லாங்குவேஜஸ் தெரிஞ்சாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் அது ஒரு மாசா இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட மாசான லாங்குவேஜை இவங்க எப்படி ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற சின்ன ஒரு ரீகாலோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ நம்ம என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம், நம்ம ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது டென்சஸ், காலங்கள்ன்ற விஷயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த காலங்கள்ன்ற விஷயம் நமக்கு என்ன பண்ணிட்டு தான் இருக்குது, நிறைய அர்த்தங்களையும் நிறைய விஷயங்களையும் நமக்கு எக்ஸ்பேண்டாக கொடுத்துட்டு தான் இருக்குது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வித்தியாசமானதாக ரூல் அப்ளை பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்மக்கிட்ட டென்சஸ் அப்படின்னு வரும்போது 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் டென்ஸுமே ஒவ்வொரு ரூலை நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? Future perfect tense. So ஃப்யூச்சரில் பேசக்கூடிய விஷயத்தை எப்படி பர்ஃபெக்ஷனலாக பேசலாம், அதுவும் பாசிட்டிவாக எப்படி பேசலாம் அப்படின்னு இருக்குது. நம்மக்கிட்ட பாசிட்டிவ், நெகட்டிவ்ஸ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ எதை நீங்கள் பாசிட்டிவ்ல ரொம்ப ஃபெமிலியராக ஆகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், நெகட்டிவ்ஸ் அண்ட் கொஸ்டின்ஸை நீங்கள் ஈஸியாக மேக் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சென்டென்ஸை அமைக்கிறதுக்கு நமக்கு யார் வேணும்? நமக்கு வேர்ப்ஸ் வேணும். அதாவது டிபெண்ட்ஸ் ஆன் the ரூலில் வேர்பை அமைக்கணும். அந்த வேர்பை அமைச்சதுக்கப்புறம் யார் இருக்கணும்? கண்டிப்பாக அவங்க யாரை குறிக்கிறாங்க, சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ரூல் என்ன, என்னுடைய வேர்ப் ஃபார்ம் என்ன, என்னோட சப்ஜெக்ட் என்னங்கிறத அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஒரு சென்டென்ஸாக உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அதன் அடிப்படையில் இன்றைக்கான வேர்ப்ஸ் என்ன, இன்றைக்கான ரூல்ஸ் எல்லாம் என்ன, அதை எப்படி சென்டென்ஸாக எழுதலாம், எப்படி பேசி பழகலாம்னு சொல்லி தரவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது future perfect tense. So future perfect டென்ஸில் எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்? பாசிட்டிவ் சென்டென்சஸ் பற்றி பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ், நெகட்டிவ் யார் இருந்தாலும் யார் வேணும்? Verb form V1, V2, V3, அதாவது present, past, past participle. So அப்படின்னு வருது. ஸோ இப்போ நான் இங்கே ப்ரெசண்ட்டில் வேர்ப் ஃபார்ம் என்ன எடுக்கிறேன்னா பெயிண்ட் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ பெயிண்ட்னால என்னது? கலர்ஸ் இல்லையா? ஸோ அதாவது வர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெயிண்ட் பண்ணுறோம்ல, ஸோ அது பெயிண்ட் அப்படிங்கிறது. V2 and V3ல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பெயிண்டட் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ பெயிண்டட் வரும்போது இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா பெயிண்ட்டுங்கிறது வர்ணம். ஸோ இந்த இடத்துல இடி நம்ம சொல்லியிருக்கோம் பெயிண்டட்னு. அப்போ வர்ணம் பூசப்பட்டது. ஸோ அப்போ பெயிண்டட் அப்படிங்கிறது. ஸோ வர்ணம் பூசப்பட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இது ஜென்ரலாக நம்ம இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், அதனால ஆனால் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒர்க் ஃபார்ம் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ பெயிண்ட், பெயிண்டட், இதை எப்படி சென்டென்ஸில் அமைக்கலாம்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு எழுதிடுவோம். என்னெல்லாம் இருக்குது? I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் என்ன இருக்குது? சப்ஜெக்ட்ஸ் ரோலில் இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க? ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸாக கொடுக்குறாங்க ரூல். ஸோ என்ன rule? Will have So followed by V3. V3 எதை கொடுக்குது? பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறத ப்ரொவைட் பண்ணுது. அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த ரூலை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸ் எழுத போகிறோம். Example, so I will have painted. So I will have painted. அப்போ என்ன அர்த்தம்? நான் வந்து வர்ணம் பூசி இருப்பேன் அப்படிங்கிறது. I will have painted. இதை நீங்கள் இன்னும் கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்க. So I will have painted the wall. So அப்போ என்ன வரும்? நான் சுவருக்கு இல்லையா? ஸோ எதுக்கு வர்ணம் பூசி இருப்பேன்னு சொல்கிறது? சுவருக்கு அப்படிங்கிறத பூசி இருப்பேன்னு சொல்ல மாட்டோம், பாஸ்டில் வரும். பூசி இருப்பார்கள் வரும். இந்த இடத்துல நான் ஐன்னு சொல்கிறதால நான் இல்லையா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறது? பூசி இருப்பேன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா என்ன தானே சொல்கிறேன் நான் வந்து இதே she, he இல்லை தே இல்லை வேறு ஏதாவது பேர் சொல்கிறேன்னா இருப்பாள், இருப்பார்கள், இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த இடத்துல ஐ நான் என்னன்னு குறிச்சிக்கிறதுனால பூசி இருப்பேன் அப்படிங்கிறது தான். அப்போ நான் த வால் அப்படிங்கிறது வந்து நமக்கு என்னது? செகண்டு, சுவருக்கு will have painted இல்லையா? ஸோ நான் சுவருக்கு வர்ணம் பூசி இருப்பேன். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க? நான் சுவருக்கு வர்ணம் பூசி இருப்பேன். எங்கேருந்து வருது? Will have பெயிண்டட்லேருந்து நமக்கு வருது. இந்த இடத்துல நீங்கள் வந்து நான்கு பதில் தே கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ இங்கே உங்களுக்கு என்ன வரும்னா பூசி இருப்பார்கள் அப்படின்னு வரும். அதாவது தேன்னும் போது குரூப் ஆஃப் மெம்பர்ஸ், அது 3 and above, 4 and above யார் வேணா இருக்கலாம். ஸோ அப்போ இவங்க குரூப் ஆஃப் மெம்பர்ஸ்னும் போது அவர்கள் அப்படிங்கிறத இது குறிக்கும். ஸோ அவர்கள்னு குறிக்கும் போது இந்த இடத்துல அவர்கள் குறிக்கிறதுனால இங்கே பூசி இருப்பார்கள். யார் வந்தால்? தே வந்துச்சுன்னா. இதே இடத்துல வந்து நான் சொல்லியிருக்கேன், ஐ சொல்லியிருக்கேன். ஐன்னும் போது எத்தனை பேர் குறிக்குது? ஒருத்தரை தான் குறிக்குது. ஸோ ஒருத்தரை குறிக்கிறதுனால இந்த இடத்துல பூசி இருப்பேன் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அப்போது அவங்க வரத்துக்குள்ளார நான் பெயிண்டே பண்ணியிருப்பேன் இந்த வாலில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் I will have painted the wall அப்படிங்கிறது. நான் வர்ணம் பூசியிருப்பேன், நான் பெயிண்டே பண்ணி வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறது தான் இது. ஸோ இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம என்ன பண்ண மாட்டோம், இந்த பெயிண்ட்டுங்கிற வார்த்தையை ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். அந்த ரேராக யூஸ் பண்ணாலுமே அதுக்கு அர்த்தங்கள் என்ன, அதை எப்படி அமைக்கலாங்கிறது தான் முக்கியம். அந்த ரேர் வேர்ட்ஸை நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாங்கிறது தான். ஸோ பெயிண்ட், பெயிண்டட் அப்படின்னு சொல்லுங்கள். அதை நீங்கள் சென்டென்ஸ்குள்ளே கொண்டு வரும்போது நீங்கள் அந்த வில்லுங்கிறத வந்து கொஞ்சம் நமக்கு அந்த டங்கோட ட்விஸ்ட் வந்து இருக்கணும். ஸோ டங்கோட ட்விஸ்ட் இருக்கும்போது அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு இன்னும் அழகாக வரும். எப்படின்னும் போது I will have painted the wall அப்படிங்கிறது உங்களோட டங்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ட்விஸ்ட் பண்ணுறீங்களோ ஸோ அந்த ப்ரொனவுன்சியேஷனும் அந்த ஸ்டைல் ஆஃப் வேர்ட்ஸிங்கும் உங்களுக்கு என்ன வரும்னா ரொம்ப அழகாக ப்ரொஜெக்ட் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி I will have painted the wall கொடுத்துருக்கேன். இதுலேயே நீங்கள் நான் என்ன பண்ண தே மாற்றிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலாம், நேம்ஸ் மாற்றலாம். ஸோ நேம்ஸ் மாற்றும் போது இந்த இடத்துல இதை காமனாக நீங்கள் கேர்ள்ஸ்ன்னு கூட ஜென்ரலாக கொடுத்துக்கலாம். Girls will have painted the wall அப்படிங்கிறது. இதுவே students will have painted the walls அப்படிங்கிறது, பெயிண்டட் த போஸ்டர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் இந்த வால் தான் சொல்லணும்னு கிடையாது. ஸோ இந்த இடத்துல இதை ஹைட் பண்ணிட்டேன்னா இது ஒரு சென்டென்ஸ் தான், இது ஒரு சென்டென்ஸ் தான். இதை வந்து நீங்கள் இது ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸ் தான். ஈவன் இதை நீங்கள் இன்னும் ப்ரொலாங் பண்ண நினைக்கிறதுனால தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வால்னா இதுதான் கொடுக்கணும்னு இல்லை, இதை நீங்கள் இன்னமும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லை இதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலாம், வேறு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் செய்யலாம் இல்லையா? ஸோ அப்போ இந்த பெயிண்ட் அப்படிங்கிறத வந்து நான் என்னென்னா அந்த பெயிண்டட் வரணும் போது பூசப்பட்டது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா V2 V3 சொல்கிறீங்க, சொல்கிறதுனால எதை பூசப்பட்டதுன்னு சொல்லணுங்கிறதுனால தான் வர்ணம் பூசப்பட்டது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஓகே, இல்லாட்டா நம்ம என்ன பண்ண போகிறது இல்லை, சொல்ல போகிறது கிடையாது. ஸோ இடி வரதுனால வர்ணம் பூசப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி இந்த வில் ஹேவுக்கு பதில் நாங்கள் will have தான் யூஸ் பண்ணுமானா கிடையாது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஷல் have அப்படிங்கிறதையும் யூஸ் பண்ணிக்கலாம். வில்க்கு பதிலாக ஷல்லும் யூஸ் பண்ணிக்கலாம். I shall have painted the wall, ரெண்டும் ஒன்று தான். ஓகே, ஸோ which is ரெண்டுமே மென்ஷன்டான ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் தான். நீங்கள் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்றைக்கான சென்டென்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம், இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சென்டென்ஸையும் இந்த வேர்ப் ஃபார்மையும் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல நமக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த செக்மெண்ட் மூலமா தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு என்ன புது விஷயம் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாய்க்கடிலாம் வாங்குவோம், தெருக்கு தெரு எல்லாரும் நாய்க்கடி வாங்குவாங்க. என்னையா அது இப்படி கடிக்குது நாய் அப்படி நம்மளே நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது வளர்த்த நாயெல்லாம் ஓனரை கடிக்கும், இதெல்லாம் நம்ம வெளிநாட்டுல பார்த்துருப்போம். ஆனா தெரு நாய்க்கள் அதிகமா துரத்துறது நாமள தான் அப்படின்ற மாதிரி நாமளா நினைச்சிட்டு இருப்போம். வண்டியில போகும்போது படபடன்னு துரத்தும், ஒருத்தங்க நிறுத்துவாங்க ஓடிடும். இல்லைன்னா சில பேர் அதிகமா இந்த மாதிரி நாய் வந்துச்சுன்னா கம்பு எடுத்துட்டுலாம் வண்டியில போவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ ஆயிருச்சு. இந்த தெரு நாய்க்களால நிறைய நிறைய பிரச்சனைகள் அனுபவிக்கிறாங்க மக்கள் அப்படின்றத, ஏன் மக்கள்லாம் நாம தான் அனுபவிக்கிறோன்றத வீடியோவா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி, இந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இருக்காதாப்பா? உலகத்திலேயே அதிகமா தெருநாயால கடி வாங்கப்பட்ட நாடு எது அப்படின்னு போட்டா இந்தியா தாங்க வருது. என்ன ஒரு கொடுமை பார்த்துக்கோங்க. அப்போ மீதி நாயெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நாய்களா இருக்கு. இந்த ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய டாக்ஸ் மட்டுமே தான் இந்த அளவுக்கு சில்மிஷம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது எனக்கே அதுக்கப்புறமா தான் தெரியும். ஸோ அதிக அளவில் கடி வாங்கின பெருமை நம்ம இந்தியாவில தான் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. வெறும் கண்ணிமை கரு விழியை வச்சு மட்டுமே ஆனா பெண்ணா அப்படின்றது ஏஐ கண்டுபிடிக்குதான். இதெல்லாம் கேட்கும்போது பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. இன்னும் இந்த ஏஐ என்னென்ன அட்டுழியம் பண்ண போதோ அப்படின்னு தான் தெரியல. ஆல்ரெடி இது எல்லாத்தையுமே அட்வான்ஸாக பண்ணுறன்ற மாதிரி தான் நமக்கு எந்திரன் படத்தையே கொடுத்தாங்க ஒரு ரொபாட்டா. ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த அளவுக்கு வளருமா அப்படின்றது தெரியல. இது வந்து 0.00.01% அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குட்டியாக மட்டுமே தான் உருவாகி இருக்கு. இன்னும் பெரிய ஒரு சாம்ராஜ்யமே ஏஐல உருவாக போகுது அப்படின்னு சொல்றாங்க. மனுஷன் நாம தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் கடைசியில் அது நம்மளே ஆக்கிரமிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இந்த எந்திரன் படம்லாம் பார்க்கும்போது நமக்கு பயம் வருது. சரி, இப்போ இந்த விஷயம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. டாக்டர்ஸ் ஒரு பக்கம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு விட இல்லை. இந்த ஏஐ எல்லாம் பண்ணக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் ஒரு பக்கம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் எந்த ஒரு பலனும் இல்லை. டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, யாருக்குமே பலன் அளிக்கல. ஆனால் ஏஐ கண்டுபிடிக்கலாம். இது எப்படி முடியும்? ஷாக்கிங்காக தானே இருக்கு. சரி, இப்போ மறுபடியும் டாக்ஸுக்கே வருவோம். இந்த கடியில இருந்தெல்லாம் எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிப்பீங்க. ஆனால் அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதாவது அது கடியிலிருந்து காப்பாற்றுற வழி இல்லை, டாகோடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, அது என்ன மாதிரியான மூட்ல இருக்கு அப்படின்றத அது வாலாட்டுறதை வச்சே நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், இதை நீங்க நம்பி தான் ஆகணும். டாக் லெஃப்ட் பக்கமா வாலாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா அது பயத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம், பதட்டமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்பனா நம்ம பக்கத்துலயே போகக்கூடாது, ஏன்னா அது பதட்டமாய் நம்மளை பதம் பாத்திரம். அடுத்தது அது ஒருவேளை ரைட்ல ஆட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வால் ரைட்ல போச்சுன்னா நீங்க ஜாலியாக அதை போய் கொஞ்சலாம், ஏன்னா அது ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். எப்பா எப்பா இதெல்லாம் எப்படிப்பா சொல்ற அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அதே மாதிரி டாகை வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னா குட்டி ஸ்டடி தான். அப்படியே டாக் அழகா உட்கார வச்சு டாக்கு பிடிச்ச மாதிரியான பொருள்லாம் காமிச்சிருக்காங்க. அதுக்கு பிடிச்ச மாதிரியான பொருள் எல்லாத்துக்கும் அது ரைட்ல மட்டும்தான் வாலாட்டிருக்கு. பிடிக்காத டேஞ்சரஸ் ஃபெல்லோடைய போட்டோலாம் காமிச்சிருக்கு, உடனே அது லெஃப்ட்ல தான் வாலாட்டிருக்கு. ஆஹா, சிறப்பான மேட்டரா இருக்கே. ஆல்மோஸ்ட் ஒரு டாக் என்ன நினைக்குது அப்படின்றத அதோட வாலை வச்சே நம்மளால கணிக்க முடியுது. நிறைய பேரோட டாக்ஸுக்கு வாலே இல்லாமலாம் இருக்கும். அவங்கெல்லாம் தான் கொஞ்சம் கஷ்டம், ஏதாவது பண்ணி கண்டுபிடிச்சிருங்க. லெக் எல்லாம் நல்லா மஸ்குலரா இருந்தா தான் அவங்களுக்கு பவர் அதிகமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் கிடையாது. நம்ம லெக்ல வந்து மசில் அதிகமாக இருக்கிறது முக்கியம். லெக்கோட ஸ்ட்ரென்த்து எப்பவுமே லீனாக இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா லெக்கோடைய ஸ்ட்ரென்த்து பார்க்கும்போதே மசில் ரொம்ப லீனாக இருந்துச்சுன்னா அவங்க இந்த எம்எம்ஏலாம் இருக்கு இல்லையா, மிக்ஸ்ட் மார்ஷியல் ஆர்ட்ஸ், அதுலலாம் ஒரு லெக்கு கிக்கு வேணும்னா பவர்ஃபுல்லாக அவங்களுக்கு கண்டிப்பாக லீன் மசில் தான் இருக்கணும். இது இல்லாமல் அவங்க ஃபுட்பால் பிளேயர், சாக்கர் பிளேயராக இருக்காங்கன்னா கரெக்டான கோல் ஷாட் அடிக்கிறதுக்கு டெஃபினட்டாக அவங்களுக்கு லெக் லீனாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால மசில் மாஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காகலாம் அவங்க ஸ்ட்ரென்த்து நம்மளால சொல்ல முடியாது. குறிப்பிட்ட ஒரு 10 மனுஷங்களை மட்டுமே வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இந்த பிளாஸ்டிக் எல்லாம் அதிகமாக வருதேப்பா, அப்போ மனுஷங்களுடைய பாடியில் எங்கே போய் அக்குமுலேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கணும்னு. சரி, எல்லா பார்ட்ஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்றதான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் ஷாக்கிங்கான விஷயம் எங்க நடக்குது தெரியுமா? மனுஷங்க மூளையிலிருந்து 7 கிராம் ஆஃப் பிளாஸ்டிக் எடுத்திருக்காங்க அப்படின்றதான் தூக்கி வாரி போட்ட நியூஸா எனக்கு இருந்துச்சு. 7 கிராம் பிளாஸ்டிக்னா எவ்வளோ? ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அப்போ அவ்வளோ பிளாஸ்டிக்கை பிரெயின் வச்சு என்னையா பண்ண போறாங்க? இதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி எனக்கே ஷாக்காக இருந்துச்சு.
மேபி நான் படிச்சதுல அப்படிதான் இருந்திருக்கு. ஆனால் இதை கேட்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒன்றும் பிளாஸ்டிக்கை சாப்பிட்றது இல்லை. ஆனால் நம்ம சாப்பிட்ற பொருட்கள் எதுலேருந்துலாம் வருதோ, நம்ம இப்போ சாம்பார் சட்டிலாம் கொண்டு வந்து கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றோம், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கும். அண்ட் நம்மளே அறியாமல் நம்ம சாப்பிடக்கூடிய நிறைய விஷயங்கள மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குது. அது குட்டி குட்டியாக இருக்கும்போது மட்டுமே தான் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ். அதெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா பெரிய உலகம் அளவுக்கு கவர் ஆகிற மாதிரி சேர்ந்துரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. என்ன பண்றது, மனுஷனா பிறந்துட்டோமே. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல வந்து சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.